நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். நல்லா நான் நல்லா தெளிவாக சொல்லி கொடுக்கணுன்னு தான் சொல்கிறேன். ரொம்ப நான் அதிகமாக சொன்னாலும் உங்களுக்கு பாவம் குழப்பக்கூடாது. அவ்வளோதான். இப்போ வந்து இப்போ ஃபுல்லாக வெட்டிட்டோமா. இப்போ இந்த டாட்டு நம்ம போட்டிருக்கோம்ல, அந்த பத்தரை இன்ச்சுக்கு அதில் வரைஞ்ச டாட்டை இதில் போட்டோம்ல, அதில் ஒரு டாட் போட்டுக்கணும். மார்க்கிங் பண்ணோம்ல அதில் போட்டுக்கணும். அதே மாதிரி கீழே இங்கே எந்த இடத்துல டாட் வருங்கிறதுக்கு மார்க் பண்ணோமே அந்த மார்க்கிங்லேயும் ஒரு டாட் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டால் நம்ம தைக்கும் போது பிரச்சனை இல்லாமல் இதுதான் நமக்கு சென்டர், டாட்டோட சென்டர் இதுதான். இதை வச்சு நம்ம தைச்சிடலாம். அவ்வளோதான். முன் பீஸ் வந்து வெட்டிட்டோம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உடனுக்குடன் உங்களுக்கு வரும். சரி, thank you.